இந்தியன் கிரிக்கெட் மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அது ஆண் கிரிக்கெட்டாக இருக்கட்டும், பெண் கிரிக்கெட்டாக இருக்கட்டும். ஆனால் ஒவ்வொருத்தருடைய உழைப்புகள் தனிப்பட்ட உழைப்பாக இருக்கிறது. அதே போல்தான் ஒரு நாலு பேர் உழைப்பு முக்கியமான ஒரு உழைப்பாக என நாம் கருதப்படுகிறோம். அப்பேற்பட்ட நாலு பேர்களை பற்றி நமக்கு இந்த வீடியோவில் பேச போகிறோம். மகேந்திர சிங் தோனி, விராட் கோலி, பெண் கிரிக்கெட்டில் கர்மன் பீர்த்தி, ஸ்மிருதி மந்தனா, இவங்க நாலு பேரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். இவங்களுடைய கிரிக்கெட்டுடைய வாழ்க்கை எந்த அளவு ரீதியில் எவ்வளோ உழைப்புகளை கொட்டிருக்கிறாங்க, அந்த அளவுக்கு சில விஷயங்கள் இருப்பதை நமக்கு பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.
அனைவருக்கும் வணக்கம். தோனியை பொறுத்த வரைக்கும் நம் இந்திய டீமுக்கு எப்போ வந்தார், எப்படி வந்தார், அவர் வந்ததே ஒரு விவேதமான ஒரு சில விஷயம்தான். இத்தனைக்கும் தோனி ஒரு ஃபுட்பால் பிளேயர். அப்பேற்பட்ட ஃபுட்பால் பிளேயரில் கீப்பராக இருந்தவர் தான் கிரிக்கெட்டில் கீப்பராக நுழைந்தார். ஆனால் அது ஆரம்ப கட்டத்தில் தோனிக்கு சில மேட்சுகள் வந்து தோல்வியை கொடுத்தால் பின் பின்ன அவர் மென்மேலும் வளர அவருடைய அறிவுகளும் புத்திலும் ஆற்றலும் கொண்டு ஒரு மௌனமும் மகத்வமும் தான் அவருடைய கிரிக்கெட்டில் ஒரு தலைவராக ஆக்க நேர்ந்தது. அந்த தலைவர் பொறுப்பை கொடுக்க சொன்னது நம் டெண்டுல்கர், சச்சின் டெண்டுல்கர் தான். இவர்களெல்லாம் இருந்தும் இன்னைக்கு நம்முடைய தோனியும் விராட் கோலி இருக்கும் நேரத்தில் தான் சச்சின் விளையாடி கொண்டு தான் இருந்தார். ஆனாலும் வேர்ல்டு கப் எடுக்கும்போது டோனியும் விராட் கோலி இருக்க நேரம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் வேர்ல்டு கப் எடுத்துட்டார். அதில் முழு முழு பொறுப்பையும் உரிமையும் கொட்டியது தோனியின் கேப்டன்ஷிப், விராட் கோலியின் பேட்டிங் பரிசுகளும் தான். ஆனால் அதில் முக்கியமான இன்னொரு வீரர்களை நமக்கு விட்டுவிடக்கூடாது. யுவராஜ் சிங் அவருடைய உழைப்பு அது தனிப்பட்ட ஒரு கருத்தாக தான் கொண்டு போகணும். அவரை தனிப்பட்ட ஒரு ரீதியில தான் நமக்கு பேச முடியும். இன்னைக்கு வந்து நமக்கு கிரிக்கெட்டில் பார்க்கும்போது வந்து விராட் கோலி, தோனியை தான் நமக்கு அதிகமாக வசதி பார்க்கிறோம், வசதி பேசிக்கிறோம். அவர்களின் சில விஷயங்கள் கிரிக்கெட்டுள் பல சூழல்கள் நம் இந்தியாவுக்கு பல விதங்களாக பெருமை சேர்த்து கொண்டே நமக்கு தந்திருக்கிறது. அப்பேற்பட்ட தோனியும் விராட் கோலிக்கும் இன்னைக்கு நம் நாட்டுக்கு பெருமை சேர்த்து கொண்டு தந்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வேர்ல்டு கப்பை நமக்கு கொண்டு தந்திருக்கிறார்கள். அதுக்கப்புறம் சாம்பியன்ஷிப் எடுத்திருக்கிறாங்க. இப்பேற்பட்ட பல பெருமைகள் இந்தியாவுக்கு கிரிக்கெட் மூலமாக கொடுத்திருக்கிறாங்க. அதே போல் இன்னைக்கு கர்மன் பிரீத்தி, ஸ்மிருதி மந்தனா, ஜிம்மிபா எல்லாம் ரன்கள் அடித்து இந்தியாவை ஜெயிக்க பல விதங்கள் அவங்க உதவி செய்தாலும் இன்னைக்கு பெண்கள் கிரிக்கெட்டில் அதிகமாக தன் உடல் ரீதியாக பல விஷயங்கள் அவர்கள் உழைத்தவர்கள் பார்த்தால் கர்மன் பீர்த்தியும் ஸ்மிருதி மந்தனா தான். பெண்கள் கிரிக்கெட்டில் பல விதங்களாக ரெண்டு பேரும் உழைத்திருக்கிறார்கள். மெம்மேறி தன்னை உருவெடுத்திருக்கிறார்கள். பல சாதனைகளை வைத்திருக்கிறார். சாதனையை தேவையில்லை என்று கர்மன் பிரீத்தி விளையாடுவார்கள். அப்பேற்பட்ட ஒரு கேப்டன்ஷிப் தான் இன்றைக்கு அவரும் பயன்படுத்தியிருக்கிறார். கூல் தோனி, கூல் தோனி என்று நம்ம சொல்லுவோம். அதே போல கர்மன் பீர்த்தியும் அப்படித்தான். கூல் கர்மன் பீர்த்தி என்று நமக்கு சொல்ல வேண்டிய அளவுக்கு இந்த வேர்ல்டு கப்பு முக்கியமான ஒரு பங்கை அளிக்கிறது. இந்த பெண்கள் கிரிக்கெட்டான ஒரு வேர்ல்டு கப்பு இன்னும் பல கிராமங்களில் பல இதுகளிலும் சுட்டிக்காட்டாக பல வீரர்களை உருவாக்க வேண்டிய அளவிற்கு ஒரு சூழலாக இன்னைக்கு பெண்கள் கிரிக்கெட் அந்த வேர்ல்டு கப்பு ஒரு முயற்சியாக இன்னைக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த முயற்சிக்கு நமக்கு என்னைக்கு தலை வணங்க போகிறோம், ஒவ்வொரு கிராமங்களிலும் உருவாக வேண்டும் என்பதற்காக நம்முடைய கவாஸ்கரை சொல்லியிருக்கிறார். கிராமங்களில் பல கிரிக்கெட் வீராங்கனை உருவாக்குவதற்காக இந்த வேர்ல்டு கப்பை இன்னைக்கு பெண்கள் கிரிக்கெட்டை எடுத்திருக்கிறது. இந்த உதாரணம் பல மக்கள் மனதில் பதிய ஒரு சூழ்நிலை காரணமாக இருக்கும். அதே போல் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டில் நம்முடைய கபில் தேவி இருந்த காலத்திலே கூட பல கிரிக்கெட்டர்களை உருவாக்கியது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் பல தோனிகளை உருவாக்கியது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் பல பெண் கிரிக்கெட்டு வீராங்கனைகளை உருவாக்க காத்திருக்கிறது என்பதான பல விஷயங்கள் யதார்த்தங்களும் இதில் நிறையவே இருக்கிறது. பல சென்டிமெண்ட்டுகளும் இதில் இருக்கிறது. அதை புரிந்து கொண்டு வாருங்கள். நம்ம வீடியோவில் இது போன்ற நிறைய வீடியோக்களை பல நினைவுகளை நமக்கு பேச காத்திருக்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டுக்கு.